ஹலோ மக்களே, சமீப காலமாக வீதிக்கு வீதி ஆடு, வீட்டை திறந்து டிவியை போட்டால் அதுலேயும் ஆடு, கையில் ஃபோனை வச்சுருந்தா அதுலேயும் ஆடு அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் mutual fund சரியானது அப்படின்னு சொல்லி ஆடாக போட்டுட்ருக்காங்க. இதில் வேற சச்சின், தோனி, ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பெரிய லாபத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லி ஆடாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய சாதாரண மக்கள் போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேணாம், இதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு நீங்கள்லாம் இருக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, எந்த இடத்துல ஆரம்பிக்கிறது, எந்த இடத்துல முடிக்கிறது, எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சுத்தமாக அதை பற்றி கொஞ்சம் கூட தெரியாமல் வந்து இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, எப்படி நீங்கள் முதலீடு பண்ணலாம், எப்படியெல்லாம் அதில் வருமானம் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதனால் எல்லாரும் ஸ்டேட்யூனாக இருந்து கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். So let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்மளுடைய சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள நம்ம போகலாம். முதல்ல இந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் யாருனாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பட் ஒரு சிலருக்கு வந்து mutual fund போகலாமா போக வேணாமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் வந்து இருக்கும். அந்த விதத்தில் சில பேர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் சின்ன ஒரு தயக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கீம் எல்லாம் இருக்குது. அத்தனை நாட்கள்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு இன்னைக்கு எவ்வளோ லாபம் வருது அப்படிங்கிறத நான் கண்குளிர பார்க்கணும். திடீர்னு எனக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி பணம் தேவைப்படுது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டை விற்றுட்டு அது மூலயமா வரக்கூடிய காசை வச்சு நான் செலவு பண்ணிக்கவும் முடியும் அப்படிங்கிற மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக ரிலையபிளாக இன்றைக்கி தேவை அப்படின்னா இன்றைக்கே விற்றுட்டு கூட நாளைக்கு காசு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா mutual fund உங்களுக்கு சரியானது. ரெண்டாவது கேட்டகரி குரூப்ஸ் நிறைய ஆட்ஸ் பார்ப்பாங்க, இன்ஸ்டாகிராம்ஸில் ரீல்ஸை பார்ப்பாங்க, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோடி கோடியாக நீங்கள் வருமானத்தை அள்ளுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு நானும் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஷேர் மார்க்கெட்டில் வந்து குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணவும் செய்வாங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசிக் நாலேஜ் கூட வந்து இருக்காது. திடீர்னு பார்த்தா அவங்க போட்ட பணத்தெல்லாம் லாஸ் பண்ணிவிட்டு ஐயோ சாமி என்னை விடுறா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டை விட்டு ஓடியே போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னவா இருக்கும்னா, தயவு செய்து இந்த ஷேர் மார்க்கெட் பக்கம் ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் மட்டும் போயிடாதீங்கப்பா, அங்கே போனீங்க அப்படின்னா லாஸ் மட்டும்தான் ஆகும், அது ஒரு கேம்பிளிங் அப்படின்னு சொல்லி தப்பான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுவாங்க. பட் இன்னும் ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை, என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது, நான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு ஆனால் நாலேஜே கிடையாது, அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிப்பாங்க. ஸோ அப்படி யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் இந்த mutual fund உகந்ததாக வந்து இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவிலே சொல்லுவேன். யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ரஃப்பான எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். உங்ககிட்ட ஒரு முதலீடு இருக்குது, அதை வந்து ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறீங்க, அவங்க பல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட் பண்ணி அது மூலிமா வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜும் உங்களுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜும் ரிட்டர்ன்ஸாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் mutual fund. நம்பர் 1 AMC அப்படின்னா அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை உருவாக்கும். Like large cap mutual fund, mid cap mutual fund, small cap mutual fund அப்படின்னு சொல்லி மியூச்சுவல் ஃபண்டை உருவாக்குறதே இந்த AMC company தான். அடுத்ததாக இந்த AMC company ஃபண்டை வந்து உருவாக்கிட்டாங்க. ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணும். யார்கிட்ட பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட செபி கிட்ட தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணும். ஸோ செபி ஒன்ஸ் வந்து இந்த ஃபண்டெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு ஓகேப்பா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஃபண்ட் ரைஸ் பண்ணுங்கள், mutual fund ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவல் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்ததாக இந்த AMC company நம்மளுடைய மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக. அதுக்கடுத்ததான் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக இந்த mutual fund எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். Number 1 investors. So உங்களை மாதிரி, என்ன மாதிரி, நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது 100 ரூபாயோ 500 ரூபாயோ இல்லை 1000 ரூபாயோ இல்லை மாதம் 10,000 ரூபாயோ அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்சதை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த AMC asset management company, இவங்க தான் மியூச்சுவல் ஃபண்டை உருவாக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு தான் போகும். ஸோ அடுத்ததான் இந்த mutual fund நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த AMC company என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய ரிசர்ச் பர்சன்ஸை வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி டெக்னிக்கல் டீம் வந்து வச்சுருக்கோம். ஃபண்ட் மேனேஜர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் உங்களுடைய அமௌண்ட்டை, உங்களுடைய முதலீடை மேனேஜ் பண்ணுவாங்க. அதாவது எந்த ஸ்டாக்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த செக்யூரிட்டிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த பாண்ட்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், இதை லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பல முடிவுகளை இந்த AMC company எடுக்கும். அதுக்கு ரிசர்ச் டீம் இருக்கும், டெக்னிக்கல் டீம் இருக்கும், ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், டைரெக்டாக நம்மளே போய் ஒரு ஸ்டாக்கை வந்து பெருசாக அனலைஸ் பண்ணக்கூட தெரியாமல் ஸ்டாக்ஸ் வந்து வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை என்னுடைய பணத்தை நான் கொடுத்துட்றேன், நீங்களே வந்து பார்த்து ரிசர்ச் பண்ணி டெக்னிக்கல் அனலைசஸ் எல்லாம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது பெஸ்ட்டாக அப்படிங்கிறத யோசித்து நீங்களாக முதலீடு பண்ணுறீங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே நம்ம டைரெக்டாக காசை மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற முடிவுக்கு வர போகிறீங்களா அப்படிங்கிற முடிவை நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு mutual fund கிட்ட போகும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஸ்டாக்ஸ்லேயோ இல்லை பாண்ட்ஸ்லேயோ இல்லை செக்யூரிட்டிஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கு சம் அமௌண்ட் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டோடைய ப்ராசஸ். ஸோ இதிலிருந்து உங்களால் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, mutual fund அப்படின்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் இருந்தாலே போதும், பெரிய அளவில் அறிவு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக உங்களுடைய புரோக்கர்ஸ் கிட்டேருந்தே எது பெஸ்ட்டான mutual fund அப்படின்னு கேட்டிங்கனாவே அவங்க நிறைய லிஸ்ட்டு போட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே வருஷத்துக்கு ஒரு 12-13% அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரிட்டர்னிங்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே போல் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடணும் அப்படிங்கிறதையும் நல்லா முடிவு பண்ணி ரிசர்ச் பண்ணி போடுறது பெஸ்ட்டு. ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு ஒரு லைவ் டெமோ வந்து காட்டுறேன். எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அது எப்படி வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ஜீரோதா அப்படிங்கிற ஒரு ப்ரோக்கேஜ் யூஸ் பண்ணி தான் மியூச்சுவல் ஃபண்டில் அப்புறம் வந்து ஸ்டாக்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கேன். சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல போய் எம்எஃப் அப்படின்னா mutual fund அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ மோடி லால் அப்படிங்கிற மியூச்சுவல் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும், அது இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ஏவி அப்படிங்கிற ஒரு வேல்யூ வந்து வருது. ஸோ என்ஏவி அப்படிங்கிறது என்னும் கிடையாது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஃபண்டோடைய வேல்யூ. ஓகேங்களா? ஸோ அது வந்து 10.0839 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த என்ஏவி எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ, இந்த நெட் அசட் வேல்யூ எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதே போல் உங்களுடைய ப்ராஃபிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே வந்து இருக்கும். இது எதை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா உங்களுடைய mutual fund வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து க்ரோத் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக 500 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் மினிமமாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அதே போல் நான் சிப் பண்ண போகிறேன்னா இல்லை பை பண்ண போகிறேன்னா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கேட்குது. இப்போ சிப் அப்படிங்கிறது என்னென்னா, மாதம் மாதம் இந்த டேட்டில் வந்து நான் வந்து அந்த அமௌண்ட் 500 ரூபாய் 500 ரூபாய் அப்படின்னு நான் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் சிப்பை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இல்லை நான் பை போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் எவ்வளோ, அதாவது திடீர்னு ஒரு 1000 ரூபாய் இருக்கும், இல்லை ஒரு 1500 ரூபாய் இருக்கும், இல்லை ஒரு 2000 ரூபாய் இருக்குது, நான் வந்து திடீர்னு போடணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பை செலக்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. இல்லை நான் மாதம் மாதம் ஃபிக்ஸடாக கரெக்டாக அந்த டேட்டில் வந்து போடுவேன் அப்படின்னா சிப் வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அதுக்கும் ஒரு வீடியோ வந்து நான் போட போகிறேன். ஸோ கண்டிஷனல் ஆர்டர் வந்து கொடுக்குறேன். ஸோ நான் எவ்வளோ என்ஏவி வந்தால் ஆர்டர் வந்து பிளேஸ் ஆகணும் அப்படிங்கிறது நான் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், 10 ரூபா வந்தால் மட்டுமே நான் வந்து செலக்ட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா 10 ரூபா செலக்ட் பண்ணிக்கலாம். பட் இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்குது 10.0839 அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. ஸோ நான் அதே வந்து பிளேஸ் பண்ண போகிறேன். So conditional place order invest அப்படின்னு வந்து கொடுக்குறேன்.
ஓகேங்களா? ஸோ ஆர்டர் வந்து பிளேஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக அவங்க வித்தின் the ஒரு 1 or 2 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அந்த ஆர்டரை வந்து எடுத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எனக்கு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸஸ் வந்து வரும். அடுத்ததான் mutual fund எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத லைவாக வந்து காட்ட போகிறாங்க பாருங்கள். இப்போ Motilal Oswal large and mid cap fund அப்படிங்கிறதுல நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து one kind of investment mutual fund அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை ஆவரேஜ் அப்படின்னு வந்து இருக்கு இல்லையா, 34.77, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் அசட் வேல்யூ. ஸோ அதுதான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ போயிருக்கிறது வந்து 37.39ன்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்க்கும்பொழுது நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட 75 ரூபாய் எனக்கு வந்து ப்ளஸில் வந்து போயிட்டுருக்கு. 7.51% ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிட்ருக்கு. ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு வியூ ஸ்டாக் கம்போசிஷன் அப்படின்னு வந்து இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எந்த ஸ்டாக்லெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஷோ அப் வந்து பண்ணும். நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அவங்க ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, பாண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதாவது 500 ரூபாய்க்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் பாருங்கள், வெறும் 1000 ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த 1000 ரூபாய்க்கே Medanta, Trent, Titan, Fortis, ICICI bank, Federal bank, HDFC bank, Page Inc, so இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நன்மைகளில் நான் வந்து ஒன்று சொல்லியிருப்பேன். அது என்னென்னா, 10 கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அதில் 2 கம்பெனியோ 3 கம்பெனியோ நஷ்டத்தை கொடுக்கலாம். பட் மீதம் இருக்கக்கூடிய 7 கம்பெனியில் வரக்கூடிய லாபம் இதை வந்து ஈக்குவலண்ட் வந்து பண்ணும். அதை தாண்டி ப்ராஃபிட்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய 500 ரூபாயோ இல்லை 1000 ரூபாயோ இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணி நிறைய இடங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலிமா உங்களுக்கு வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம், ப்ராஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, அதை எப்படி வந்து வேலை செய்யுது, எப்படி வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் முழு டீட்டெயிலாக விலாவரியாக நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Wealthy Packet அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஃபினான்சியல் சம்பந்தமாக எந்த மாதிரியான வீடியோக்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் வந்து அதுவாக போடுறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி நானே போட ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.